கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு ஒரு கேள்வி, உங்களுடைய பயிற்சியாளர் யார் அல்லது உங்களுடைய கோச் யார்? வேதத்திலிருந்து ஒரு வசனம், சங்கீதம் பதினெட்டு முப்பத்தி ரெண்டு, என்னை பலத்தால் இடைக்கட்டி என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர் தேவனே. ஆமென். என்னை பலத்தால் இடைக்கட்டி என்னை பழக்கு வைக்கிறவர், என்னை பயிற்சி வைக்கிறவர், என்னை வழி நடத்துகிறவர், என் வழியை செவ்வைப்படுத்துகிறவர், என்னை வாழ வைக்கிறவர் தேவனேன்னு சொல்லி தாவீது சொல்கிறாருங்க. இன்றைக்கி நம்மளுக்கு அப்படி சொல்ல முடியுமா? நம்மளை யார் ட்ரெயின் பண்ணுறா? நம்மளை யார் இயக்குறா? நம்மளை யார் வழி நடத்துகிறா? நமக்கு யார் ஆலோசனை கொடுக்குறார்? தேவன் தான் நம்மளை வழி நடத்துகிறாரா? அந்த உறுதி இருக்கா? அந்த நிச்சயம் இருக்கா? எதுக்கு நம்மளை பயிற்சி வைக்கிறாரா? முப்பத்தி ஒன்பதாவது வசனம், யுத்தத்துக்கு நீர் என்னை பலத்தால் இடைக்கட்டி என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர். யுத்தத்திற்கு ஆவிக்குரிய மண்டலத்தில் நமக்கு விரோதமாக, நம்ம குடும்பங்களுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருக்களை யுத்தம் பண்ணி, ஜெபத்தில் ஆவிக்குரிய மண்டலத்தை யுத்தம் பண்ணி நம்முடைய காலின் கீழே மடங்க பண்ணும்படி நம்மளை பலத்தால் இடைக்க, அதுக்கு தான் நம்மளை பயிற்சி வைக்கிறார், அதுக்கு தான் நம்மளை பழக்க வைக்கிறார். அந்த பயிற்சியாளர் கரத்தில் நம்ம வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம், நம்முடைய காரியங்களை ஒப்பு கொடுப்போம். அந்த பயிற்சியாளருடைய ஆலோசனையின்படி நம்முடைய ஓட்டத்தையும் நம்முடைய ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செய்வோம். அவருடைய ஆலோசனையை கேட்டு, அவருடைய காரியத்தை அறிந்து, அவருடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நம்ம நடக்கும்போது நம்ம எல்லாவற்றிலையும் ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம்.